மக்காவின் மீது படையெடுத்து கஃபாவை அழித்தொழியுங்கள் என்னும் உத்தரவு அவனுடைய வாயிலிருந்து அனலை கக்கிக் கொண்டு வெளிவந்தது. அவ்வளவுதான். யானைகள் பிளிறிக் கொண்டு முன்னால் பாய்ந்தன. அவை துதிக்கையை நீட்டிக்கொண்டு மக்களை நோக்கி பாய்ந்து வருவதை மக்கா குறைஷிகள் குன்றுகளின் உச்சியில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கஃபாவின் எசமான் கஃபாவை காப்பாற்றுவானா மாட்டானா என்னும் ஒரு சிறு ஐயம் அவர்களின் மனத்திலே தோன்றியது. அவ்வளவுதான். எங்கிருந்தோ பறவை கூட்டம் ஒன்று வந்து தங்கள் அலகுகளிலும் கால்களிலும் இடுக்கி கொணர்ந்த சிறு சிறு கற்களை அப்ரஹாவின் சேனையின் மீது வீசி எறிந்தன. அந்த கற்கள் பட்டதும் யானைகளும் மனிதர்களும் சுருண்டு சுருண்டு விழுந்தனர். அவை வீரர்களின் இரும்பு மேலங்கிகளையும் துளைத்து கொண்டு அவர்களின் உடலை தாக்கி சொல்ல முடியா வருத்தத்தை உண்டு பண்ணின. பற்றாக்குறைக்கு மழையும் சோனா மாரியாக பெய்து பெருவெள்ளம் ஏற்பட்டு எல்லோரும் மாண்டனர். ஒருவரும் உயிர் தப்பவில்லை. இவ்வாறு கஃபாவின் எசமான் கஃபாவை காப்பாற்றி விட்டான். இதை கண்டதும் குறைஷிகளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எல்லையை கடந்தது.
தொலைந்தான்
தொலைந்தான் அப்ரஹா,
தொலைந்தான் அப்ரஹா, இனி
அப்ரஹா, இனி நமக்கு
இனி நமக்கு தொல்லை
நமக்கு தொல்லை
தொல்லை இல்லை.
இல்லை என்று அவர்கள் பெரிதும் மன ஆறுதல் பெற்றார்கள்.
இல்லை.
எனவே ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தொழில்களை கவனிக்கத் தொடங்கிவிட்டனர். வாணிப போக்குவரத்துகளால் மக்காவில் பணப்புழக்கமும் மக்களின் நடமாட்டமும் அதிகமாகின. ஒரு பக்கத்தில் வாணிப கூட்டத்தினர் அங்கு வந்து குழுமிய வண்ணம் இருந்தனர். மற்றொரு பக்கத்தில் வணிக கூட்டத்தினர் வாணிபத்தின் பொருட்டு வேற்று நாடுகளுக்கு தம் நாட்டுப் பொருள்களை ஏற்றிக்கொண்டு சென்ற வண்ணம் இருந்தனர்.